அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பாடசாலைக்கு போவோம், நடந்து தான் போகிறோம். நாங்கள் அவ்வளோ தூரத்துக்கு நடந்து போகிறதுக்கு எங்களுக்கு சைக்கிள் ஒரு தாங்க.
மழை பெஞ்சா ஒழுகுமா?
ஒழுகும் சைட்டெல்லாம் தூவானம் அடித்து உடுப்புகள் ஒன்றுமே இருக்காது.
ஆ ம் ம்
பக்கத்து வீடு வழியில் ஒவ்வொரு முறையும் போய்க்க அழுது கொண்டு தான் போகிறாங்க.
ம் ம்
எந்த நாளும் குழந்தை பிள்ளைகள சின்ன பிள்ளைகள கொண்டே பெரிய பிள்ளை பெரிய பிள்ளையா ஆயிட்டா எந்த நாளும் கொண்டே ஒரு வீட்டை வச்சு கொண்டு இருக்கல தானே.
ம் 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 இருக்கீங்களா? ம் ஒழுங்கான பாதுகாப்பே இல்லைண்ணா உங்களுக்கு.
இல்லை,
பிள்ளைகளும் வளர்ந்துட்டாலுவே பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வேலுடைய வீடு. ம்
உண்மையிலே ஐயாயிரம் ரூபா தரதுக்கே சில பேர் கஷ்டப்பட்டு தான் அதுவும் தந்துட்டு பேசி போட்டு பண்ணுவாங்க.
ம்
உண்மையிலே இந்த காசு தந்ததுக்கு அந்த குடும்பத்தை ஆண்டவரால் அவருக்கு அவைகளுக்கு கடவுள் புண்ணியத்தால் நல்ல ஒரு நல்ல அந்த குடும்பத்தை சுகபலமாக ஆக்கணுமென்று ஆண்டவர்கிட்ட பிரார்த்திக்கிறேன்.
ம் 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 ஆ
யும் சைக்கிளும் பெண்ணும்.
அப்போ கோ சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து எட்டாம் பயக்கால் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஃப்ரான்ஸ்ல இருந்து வந்து முப்பதனாயிரம் ரூபா இருபதனாயிரம் ரூபான்னு சொல்லி மொத்தமாக வந்து ஐம்பதனாயிரம் ரூபா உதவி வந்து கிடைச்சிருந்து எனக்கு வந்து ஹிந்துஜா அம்மா வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து அனுப்பியிருந்தவா. அதாவது ரெண்டு பிள்ளைகளுடைய அன்பளிப்பாக வந்து இதை அனுப்பியிருந்தவா. சகிந்தன் அந்துவன் என்று சொல்லப்படுற ஒரு ஒருவருடைய அன்பளிப்பாகவும், கமலா, சானுஜா, ஆகிரா அப்படின்னு சொல்லப்படுறவர்களுடைய அன்பளிப்பாக வந்து இருபதனாயிரம் ரூபா காசையும் வந்து வழங்கியிருந்தாங்க. மொத்தமாக வந்து ஐம்பதனாயிரம் ரூபா பணத்தை வந்து இந்த ஹிந்துஜா அம்மா ஃப்ரான்ஸ்லேருந்து எனக்கு அனுப்பியிருந்தவா. ஸோ அதில் வந்து ரெண்டு கட்டங்களாக வந்து அதாவது இருபத்தையாயிரம் ரூபா இருபத்தையாயிரம் ரூபா பெறுமதியான பொருட்களை வந்து இரண்டு குடும்பங்களுக்கு வந்து வழங்க போகிறோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து ஹிந்துஜா அம்மாவுக்கு முதல் ஃப்ரான்ஸில் இருக்கிற அந்த ஹிந்துஜா அம்மாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்கள் அங்கே வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை வந்து இங்கே இருக்கிற மக்களுக்காக வந்து இதை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அவர்களுக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக இந்த குடும்பத்துக்கு வந்து இப்போ இருபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான பணத்தை வந்து வழங்க இருக்கிறோம். ஸோ அந்த தொடர்ச்சியாக இணைஞ்சு கொள்ளுங்க. வேறு ஏதாவது பிரச்சனை எதுவும் இருந்தால் அதையும் பார்ப்போம். மேலதிகமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் அது சம்மந்தமாக கேட்டு அவர்களுக்கு எங்களுடைய உறவுகள் எதுவும் உதவி செய்ய விருப்பம் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக காணொலி இணைஞ்சு கொள்ளுங்க. அந்த அடிப்படையில் வந்து ஹிந்துஜா அம்மா பிரான்ஸ்லேருந்து இந்த உதவியை வழங்கியிருக்க அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ச்சியாக வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்க. அக்கா வாங்க அக்கா, இருங்க தங்கச்சி ஆக்கள். ஆ ஓகே, ஆ சரி சரி அக்கா, சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ நான் சும்மா இருக்கிறேன்.
ஓகே. மூணு பேரும் கூட பிள்ளைகளா?
ஓ
தங்கச்சிக்கு இஞ்சாங்க. ஆ தம்பிக்கு என்ன பேர்?
சொல்லுங்கள் பேர்.
ஜெஸ்பி.
சொல்லுங்க.
லட்சுமி.
எத்தனை வயசு?
அஞ்சு.
ஓகே. தங்கச்சிக்கு என்ன பேர்?
ஜெயினா அன்சலோமி.
அன்சலோமி. ஓகே. எத்தனை வயசு உங்களுக்கு?
ஒன்பது.
ஒன்பது. உங்களுக்கு என்ன பேர்?
ஜெஸ்பினா.
ஜெஸ்பினாவா? ஜெஸ்பினா. ஓகே. உங்களுக்கு எத்தனை வயசு?
பதினொன்று.
பதினொன்று. ஓகே. சரி அக்கா, இப்போ எப்படி போகுது உங்களோட குடும்ப நிலவரங்கள் வந்து எப்படி போகுது?
கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
அம்மா
கொஞ்சம் சாப்பாட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம்
வே ஸ்கூல் போகிறது நடந்து தான் போய் வரேன் நான்.
ம்
அவன் என்னென்னு சொல்கிற சைக்கிள்கள் எதுவும் உதவி செய்கிறதுக்கு.
ம்
மற்ற எனக்கு ஒரு சின்ன வீடு ஒன்று தான்,
எனக்கு
ம்
தற்காலிக வீடு. அந்த வீட்டை ஒருக்கா திருத்தி தந்தால் நல்லா.
இந்த தற்காலிக வீட்டிலான் இருக்கிறீங்க அப்படியா?
ஓ, இந்த வீட்டில்
ஓகே. ஆ
எனக்கு சின்ன
என்ன வேணும்?
சின்ன
சின்ன சைக்கிள். உங்கள்ட்ட இல்லையா சின்ன சைக்கிள்?
இல்லை.
பள்ளிக்கூடம் போகிறீங்களா? எந்த பள்ளிக்கூடம்?
நர்சரி.
நர்சரி போகிறீங்களா? சின்ன சைக்கிள் ஓடுவீங்களா? சரி, உங்களை வந்து அம்மா ஏற்றி இறக்கட்டும். இல்லை அம்மாவுக்கு ஒரு சைக்கிளோட உறவுகளோட கழிச்சு கொடுத்தோம்னு சொன்னால் அம்மா உங்களை இறக்கி விட அப்போ நீங்கள் வளர்ந்த அப்புறம் ஓடுங்க. இப்போ விபத்துக்கள் கூட இல்லை, சின்ன சைக்கிள் ஓடக்கூடாது. ஏன்னா இப்போ ரோட்டுகளில் போகிறது கஷ்டம், பயம். என்ன? சரி, தங்கச்சி என்னத்தில் பள்ளிக்கூடம் போய் வரீங்க?
நடந்து.
நடந்தா போய் வரீங்க. தங்கச்சி என்னத்தில் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, நான் கை நோவுது நெட்டு நெட்டு.
நட
கிட்ட போங்க.
ஆ சரி, ஓகே. நடந்தால் போய் வரீங்க. ஓகே. அப்போ உங்களுக்கு படிப்பு ரீதியாக வந்து என்னென்ன கஷ்டப்படுறீங்க? உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் இல்லை?
சொல்லுங்க சொல்லுங்க
வெக்கப்படாதீங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களோட கஷ்டத்தை நீங்கள் தான் சொல்லணும்.
ஓ சொல்லுங்க.
ம்
ம் பிள்ளைத்தா சொன்னா தானே விளங்க.
சைக்கிளும்
ம்
மென்னாக்களும்.
பேனாக்களுமா?
ஓ.
ஓகே. பேனா எல்லாம் இல்லையா உங்கள்ட்ட?
கொப்பி.
கொப்பியுமா? சரி, தங்கச்சிக்கு என்ன இப்போ பல் பாடசாலை ரீதியாக நீங்கள் கஷ்டப்படுறீங்க?
கொப்பியும் சைக்கிளும் பெண்ணும்.
ஆ அப்போ கொப்பி சைக்கிள் அது ஒன்றுமே இல்லையா உங்கள்ட்ட? பேனா எழுத கஷ்டப்படுறீங்களா?
இல்லை.
உண்மையா? நம்பலாமா? ஓகே. என்ன வேணும் என்ன வேணும்?
ஓ ஓ
சைக்கிளோ? சரி, அப்போ உங்களோட குடும்ப ரீதியான இப்போ சூழ்நிலைகள் எப்படி இருக்குக்கா? வருமானங்கள் எப்படி இருக்குது? சாப்பாடு ரீதியான கஷ்டங்கள் எப்படி இருக்குது?
வேலையில் பெருசாக இவருக்கு இல்லை.
ம் ம்
இவருக்கு இதய வருத்தங்கள் இருக்குத்தானே.
ஹார்ட் பேஷண்ட் அவர். ஆ
ஓ அப்போ எனக்கு கிட்னி பிரச்சனை இருக்குது.
ஆ ஆ
ஹாஸ்பிட்டல் இதுக்கு போகிறாங்க. அப்போ அதுக்கே கொஞ்சம் உழைக்கிறது கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவுக்கே போகுது.
ஆ ம்
இப்போ சாப்பாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டம்தான். இப்போ சாமான் விற்கிற விலைக்கு எங்களோட குடும்பம் சாதாரணமாக சாப்பிட்றா ஒரு மூவாயிரம் ரூபா காசு இல்லாமல் சாப்பிட இல்லாது.
ம் ம்
ஏதோ ஒரு வழியால் ஒரு நேரம் என்றாலும் சாப்பிட்ற அது ஒரு இதுதான்.
ம் ம்
எங்களுக்கு என்ன கஷ்டம், இந்த வீட்டை ஒரு க எடுத்து பாருங்கள் வீடியோ. நாங்கள் இப்படி இருக்கோம். உடுப்பு வைக்கிறதுக்கு கூட எதுவுமே இல்லை.
ம்
பிள்ளைகள் கொப்பி புத்தகம் வைக்கிறதுக்குன்னு இல்லை. சில வெள்ள பாம்பு பூச்சிகள் எல்லாம் வந்து உடுப்புக படுத்து கிடக்கு.
ம் ம் ம்
ஒருக்கா குசினியையும் வீட்டையும் ஒருக்கா பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் செய்தாங்க.
ஆ சரி, பார்க்குறேன் கட்டாயம். ஓகே. சரி, நாங்கள் பார்ப்போம். இப்போ என்னண்டாக்கா உங்களுக்கு முதற்கட்டமாக அந்த உதவியை வழங்கிடுறேன். இதில் வந்து நான் கொப்பியெல்லாம் வாங்க போனால் இந்த கொப்பி கடை பூட்டு கடைசி அந்த பேக் மட்டும் தான் கிடைச்சிது. எனக்கு தெரியாது உங்களுக்கு ரெண்டு மகள்ன்றதை நான் மறந்துட்டேன். இது இன்னொரு பிள்ளைக்கு கொடுக்கணும். இப்போ இந்த இதை புத்தக பேக் வந்து தங்கச்சி வச்சுருங்க. என்ன சந்தோஷமா? ஓகே, தேங்க்ஸா. ஓகே, இதை வந்து உங்களுக்கு யார் வழங்கியிருக்காங்கன்னு சொன்னால் ஹிந்துஜா அம்மா வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து எனக்கு இந்த காசை அனுப்பியிருந்தவா. சரியா? டோட்டல் ஐம்பதனாயிரம் ரூபா காசு அனுப்பியிருந்தவா. நான் அதில் வந்து உங்களுக்கு ஒரு இருபத்தையாயிரம் ரூபா உதவியையும் இன்னொரு குடும்பத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபா உதவியையும் அதை நான் செய்ய போகிறேன். சரியா? அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு உபகரணங்கள் வாங்கி தருவோம்னு போனால் இன்றைக்கு எல்லா கடையும் பூ கடைசியாக அந்த புத்தா பேக் கடை மட்டும்தான் திறந்துருந்தது. நான் காசு கொடுக்குறேன் அம்மாட்ட, நீங்கள் அதுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கிக்கொள்ளுங்க, சாப்பாடுகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்க. என்ன? சரி, அப்போ சரி அப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதில் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா பணம் இருக்கா? ஓகேயா? சரி, அப்போ இதை வந்து உங்களுக்கு யார் வழங்கியிருக்கிறாங்க? தங்க சொல்லுங்க, யார் வழங்கினா உங்களுக்கு இதை மறந்துட்டீங்களா? ஸோ இதை வந்து உங்களுக்கு ஹிந்துஜான்னு சொல்ல போகிற அம்மா அவரால் தான் உங்களுக்கு ஃப்ரான்ஸ்லேருந்து இந்த பா காசையும் இந்த புத்தாவாய்க்கையும் வழங்கியிருக்கிறாங்க. அவள் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகிந்தன் அந்துவன் என்று சொல்லப்படுற ஒருவருடைய அன்பளிப்பாக வந்து முப்பதனாயிரம் ரூபா பணத்தையும், சாந்தகுமாரன் நகுலேஸ்வரி, அதாவது அவர்களுடைய பிள்ளைகளை நினைக்கிறேன், கமலா, சானுஜா அப்படின்னு சொல்லப்படுற பிள்ளைகளுடைய அன்பளிப்பாக வந்து இருபதாயிரம் ரூபா பணத்தை அனுப்பியிருந்தது. அதில் ரெண்டு பிரிவாக கொடுக்குறால வந்து உங்களுக்கு இருபத்தையாயிரம், இன்னொரு குடும்பத்துக்கு இருபத்தாயிரம் போகுது. ஸோ அப்போ இந்த உதவியை தந்தவர்களுக்கு நீங்கள் நன்றி சொல்ல போகிறீங்களா?
உண்மையிலே ஐயாயிரம் ரூபா காரத்துக்கே சில பேர் கஷ்டப்பட்டு தான் அதுவும் தந்துட்டு பேசி போட்டு பண்ணுவாங்க.
ம்
உண்மையிலே இந்த காசு தந்ததுக்கு அந்த குடும்பத்தை ஆண்டவரால் அவருக்கு அவைகளுக்கு கடவுள் புண்ணியத்தால் நல்ல ஒரு நல்ல அந்த குடும்பத்தை சுகபலமாக ஆக்கணுமென்று ஆண்டவர்கிட்ட பிரார்த்திக்கிறேன்.
ம் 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 ம்
அந்த குடும்பத்துக்கு மி மிகுந்த என்னை தாழ்த்தி அவருக்கு நன்றி சொல்லுகிறேன்.
ம் ம்
அந்த குடும்பத்துக்கு
ம் இல்லை, உண்மைக்குமே நாங்கள் இதில் நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னால் உண்மைக்கும் எங்களை உங்களுக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் உறவுகள் இல்லை இல்லைண்ணா.
உலக இருபத்தி ரெண்டு இருபத்
அப்போ உங்களை யாருன்னு தெரியும், உங்களுக்கு தான் கொடுக்க சொல்லவும் இல்லை, உங்களுக்கு தான் கொடுக்க சொல்லவும் இல்லை.
உண்மையில தான் யாருன்னு தெரியாது சொல்ல எங்களுக்குன்னு இல்லை, உண்மைதான்.
ஈழத்தில் கஷ்டப்படுற யாருக்காவது கொடுங்கன்னு சொன்னார். அப்போ அந்த மனித நேயம் என்ன, அதை நாங்கள் பாராட்டணும். ஸோ நாங்களும் வந்து ஹிந்து அம்மாவுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றியை சொல்லுகிறேன்.
நீங்கள் ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா அம்மாவுக்கு?
சொல்லுங்க, எங்களுக்கு உதவி செய்ததுக்கு நன்றி அம்மாண்டு.
எங்களுக்கு உதவி செய்ததுக்கு நன்றி அம்மா.
ஓகே, நாங்களும் ஹிந்து அம்மாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலதிகமாக என்ன கேட்டீங்க? சைக்கிள் கேட்டீங்க, சைக்கிள் கொப்பி அதில் கேட்டீங்க. சரி, ஓகே, நாங்கள் உங்களுக்கு அவ்வளோ வீட்டை ஏதோ புதுசு இது கிச்சனை ஏதோ கேட்டீங்க, பார்ப்போமா அதை? சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்தங்களே, இந்த வீட்டில் இருக்காங்க. இது உங்களோட வீட்டுக்கிட்ட வீடாக்கா?
ஓ, இது வந்து கட்டி கூட இல்லை, சரி,
அதுக்கப்புறம் காசு தரே இல்லையா? இன்னும் இல்லைண்ணா. எவ்வளோ காலமாக இப்படியே கட்டின முடிக்கிறாக்கு?
அஞ்சு வருஷம் ஆயிட்டு.
அஞ்சு வருஷமாக இப்படியே தான் இருக்கா?
ஓ, சரி.
ஓகே,
எங்களுக்கு இப்போ அந்த ஆமாம்மா,
வீட்டுக்குள்ளே வரலாமா?
பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வேலுடைய வீடு. இதுதான் இந்த கிச்சன் ஒன்று கேட்ட வேலை. அந்த வேலை கிச்சன் இதுதான். உள்ளே வந்தீங்கன்னா தெரியும்,
கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சமைக்கிறது.
சின்ன ஒரு இடம் என்ன.
ஓகே, எந்த உடம்புக்கு சமைக்க இயலாத சமைக்கிறேன்.
ம் ம் சரி, இந்த இடத்துக்கெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இது வேலை வீடு. வீட்டுக்குள்ள ஒரு பொருட்களும் இல்லை போல என்ன.
இல்லை, உண்மையிலே இல்லை. இந்த பாருங்க, உடுப்பெல்லாம் அப்படி வச்சிருக்கிறோம்ன்றதா இருக்கா பாருங்க.
சரி, இவ்வளோ ஒழுங்கான பாதுகாப்பே இல்லை நான் உங்களுக்கு.
இல்லை,
பிள்ளைகளும் வளர்ந்துட்டாலுமே. ஓகே, சரி, உங்களோட வீடு இல்லாட்டிக்கு மக்கா நான் உங்களோட அந்த கிச்சன் வசதியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு காவாசி கூட வராத ஒரு சின்ன இடம் தான் இது. இதுக்கு ஒரு ஆள் தான் நின்று சமை ஒரு ஆளே நின்று சமைக்க இல்லாத ஒரு இடமா தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு சைட் பிரேம தான் அவராக கட்டி தந்த வீடு.
தோசை
இந்த வீடு தான் அஞ்சு வருஷத்துக்கு முதலே கட்டி கொடுக்கப்பட்டது. இப்போ அப்படியே இருக்குது. இப்போ இதெல்லாம் இனி நடைமுறைக்கு சாத்தியம் இல்லையாக்கா? நீங்களா உழைச்சி கட்டினா ஏண்டா இனி கவர்மெண்ட் இதுக்கு நிதி தர மாதிரி இல்லைன்னா. இதுதான் உங்களுடைய இந்த ஓகே. இந்த கிச்சனுக்குள்ள இருந்து கொண்டு இந்த வீட்டை பார்க்க உங்களுக்கு கவலையாக இருக்குமே, பெரிய வீடு ஒன்று கட்டியிருக்கிறோம்.
அழுக வெக்க நேரம் இருக்கல, அது மழை நேரமும் அந்த அந்த பாருங்க மூடு அப்படியே தெரியும், அப்படியே ஒழுகும் தண்ணி எல்லாம் வந்து அங்கால சைட்டு ஒழுகும்.
ம் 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 சரிங்க. ம் மழை பெஞ்சா ஒழுகுமா? ஆ
சைட்டெல்லாம் தூவானம் அடித்து உடுப்புகள் ஒன்றுமே இருக்காது.
ம் ம்
பக்கத்து வீடு வழியில் ஒவ்வொரு முறையும் போய்க்க அழுது கொண்டு தான் போகிறாங்க.
ம் ம்
இப்போ எந்த நாளும் குழந்தை பிள்ளையில சின்ன பிள்ளையில கொண்டே பெரிய பிள்ளை பெரிய பிள்ளையா ஆயிட்டா எந்த நாளும் கொண்டே ஒரு வீட்டை வச்சு கொண்டு இருக்கலாது தானே.
ம் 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 இருக்கீங்களா?
எங்களுக்கு கஷ்டம்தான்.
ம்
இந்த வீட்டை மட்டும் உதவி செய்கிற ஆளுக்கு கோடி நன்றி சொல்லணும். யார் செய்ய போறோம்னு தெரியல.
உங்களோட கோரிக்கைகள் வந்து நியாயமானதாக இருந்தாக்கா ஏதோ ஒரு உறவு வந்து உங்களை கட்டாயம் செஞ்சு தருவாங்க உண்மைக்குமே.
இந்த இந்த நான் போய் சொல்லலை. இந்த இன்னைக்கு ஓ
இதெல்லாம் உங்களோட கணவருடைய வருத்தங்கள் சம்பந்தமான இதுகளா?
இந்த கிட்னி எந்த
ஆ, இதுவும் கூடயா? ஓகே, இது உங்கள் டாக்டர்ஸ் மாதிரி இங்கிலீஷ் கர்சிவாக பார்க்குறேன்னா கஷ்டம்தான். ஓகே அக்கா, சரி சரி. ம் சரி தங்கச்சியா, எல்லாம் உங்களுக்கு சைக்கிள் கட்டுனீங்க பார்ப்போம். ஓகே, யாராவது ஒரு உறவோடு உங்களுக்கு கதைச்சு அந்த விஷயத்தை நான் நிச்சயம் செஞ்சு தர முயற்சிப்பேன். சரி, அதுக்காக நிச்சயம் இல்லை, நீங்கள் கேட்டது வந்து அவளுக்கு இந்த பிள்ளைக்கு வேண்டி கொடுக்கணுன்ற ஒரு ஒரு எண்ணம் தோணுச்சுன்னா உடனே உங்களுக்கு வாங்கி தந்துடுவாங்க. அது எந்த மாற்றுக்கிறதுமே இல்லை. சரியா, உங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தரதெல்லாம் வந்து சின்ன விஷயம் மட்டும் இல்லை, அங்கே கஷ்டப்பட்டு உழைக்கிற பணங்கள் தான் இருந்தாலும் அவங்களால் நினைச்சா அது முடியும். என்ன சரி, அப்போ நான் அதற்கு ட்ரை பண்ணுறேன். உங்களை வீட்டையும் பார்த்தாச்சு தானேக்கா என்றளவு மேக்சிமம் முயற்சி செய்கிறோம்.
இது இது திருப்பாட்டியும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இதையே இருந்தாலும் ஒரு சொட்டு மழை திருப்பி தந்தா நல்லா.
என்னக்கா அந்த கிச்சனையா கிச்சனையா நோம்பலா திருத்தி சொல்கிறீங்க? இப்போ இஞ்சால நாங்கள் கிச்சன் என்ன என்ன மாதிரி போடணும் இதை நாங்கள் போடுறோன்னு சொன்னால்?
இது கொஞ்சம் அந்த இதாக கட்டி நிலத்தையும் ஒரு இந்தளவு இருந்தாலும் ஒரு பாம்பு பூச்சிகள் வராதபடி மஸ்குட்டி எல்லாம் வரும் மழை டைமில் அப்போ கஷ்டம் தானே.
ம் ம் ஆ மழை டைம்.
அதை திருத்தி தந்தாலும் ஒரு கொஞ்சம் திருத்தி தந்தாலும் நல்லமாக இருக்கு.
ம் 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 சரி அக்கா, நான் முயற்சிக்கிறேன். உண்மைக்குமே வீட்டுக்குள்ளே ஒரு பொருட்கள் கூட இல்லைண்ணே.
இல்லை அண்ணா, உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா உடுப்பு வைக்கிறதுக்கே ஒன்றும் இல்லை.
ஒரே இல்லைண்ணே.
காட்பட்டிக்கே தான் வச்சிருக்கேன். அன்றைக்கெல்லாம் பாம்பு கிடந்து ஒரு கொஞ்சம் தப்பிட்டேன்.
ம் ம் ம்
இல்லாட்டி இப்போ நான் ஒரு பாம்புல செத்திருந்தா கூட ஒரு மூன்று மாதம் வந்துருக்கும்.
ம் ம்
இந்த காற்றுக்கு அதுக்குள்ளால எல்லாம் வந்து உடுப்புகள் படுக்குது.
ம்
காட்பட்டியே கிழிஞ்சு இப்படி சும்மா கதிர வழியில தான் வைக்கிறேன்.
ம் ம்
எங்களுக்கு எதுவும் இல்லை. இந்த இந்த வீட்டை மட்டும் செய்திருந்தா காணும். இதை மட்டும்.
ம் சரி அக்கா, ஓகே, நான் போயிட்டு வரட்டா. அப்போ நாங்கள் திருப்ப முருக்கா நாங்கள் வாக்குறுக்கா நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் ஹிந்து ஜாமாக்கு. ஏன்னா ஹிந்து ஜாமா பிரான்ஸ்லேருந்து இந்த உதவியை உங்களுக்கு செஞ்சுருக்கிறாங்க. சகிந்தன் அந்துவன் என்று சொல்லப்படுற அண்ணாவும் சாந்தகுமாரன் அகிலேஸ்வரி என்று சொல்லப்படுற அம்மா ரெண்டு பேருமே இணைஞ்சு தான் இந்த உதவியை உங்களுக்கு செஞ்சிருக்கணும். அது ரெண்டு குடும்பங்களுக்கு செஞ்சிருக்கணும் இந்த உதவியை. உங்களுக்கு இருபத்தி ஆண்டு உதவி செஞ்சிருக்கணும். அவர்கள் வந்து கமலா, சானுஜா, அகிராண்டெல்லாம் சொல்லி போட்டிருக்காங்க. அந்த பிள்ளைகளுடைய அன்பளிப்பாகத்தான் அவர்களுடைய பெற்றோர்கள் இதை உங்களுக்கு வழங்கியிருக்காங்க நினைக்கிறேன்.
அவங்க மனமார்ந்த நன்றி அண்ணா.
ம் ஓகே, அப்போ ஹிந்துஜா அம்மாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலதிகமாக சொந்தங்கள் வந்து இந்த தங்கச்சிக்கு வந்து சைக்கிள் வசதியோ அல்லது அவர்கள் கேட்ட வேறு வசதிகளோ இவர்களுக்கு வந்து இந்த கிச்சனுக்கான வசதிகளோ செய்து கொடுக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். ஓகே, போயிட்டு வரட்டா. சந்தோஷம் தானே?
ஓமண்ணா, நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே ஓகே, போயிட்டு வரேன்.